உலகம் உறவுகளுக்கு வணக்கம். டில்வின் சில்வா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இது உண்மையான தகவலா பொய்யான தகவலா என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை, ஆனால் பரவி கொண்டிருக்கின்றது. பதிமூன்று தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்தால் மாகாண சபை அதிகாரங்கள் இல்லாமல் போகும், மாகாண சபையே இல்லாமல் போகும். இவ்வாறான ஒரு சூழ்நிலை வந்தால் தமிழர்களுக்கு இது சாத்தியமாக அமையுமா என்று பல கேள்விகள் தான் தற்பொழுது எழுந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு நினைவேந்தலுக்கு அனுமதியை கொடுத்து அதன் பின்னர் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது எல்லை மீறி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு பார்வைதான் தமிழ் மக்கள் தரப்பிலும் அது பார்க்கப்படுகிறது. இவர்களுக்கு தேவையில்லாத வேலை என்றுதான் தமிழ் மக்களும் அவர்களை குற்றம் சுமத்துகின்றார்கள். அது போன்ற கருத்துக்களை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் மக்கள் ஒரு மலையளவு விடயத்தை எதிர்பார்க்கின்றார்கள். அது அனைத்து தரப்பினருமாக இருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையின் பொருளாதாரம் அரகல போராட்டத்தின் நேரம் இருந்தது போலவே இப்பொழுதும் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதை நாங்கள் நம்பத்தான் வேண்டும். இன்னும் ஒரு விடயம், ஆட்சிக்கு வரும் முன் சொல்லும் விடயங்கள் எல்லாம் தங்களுடைய ஆர்வலர்களை ஆதரவாளர்களை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆட்சியில் அமர்ந்த பின்னர் எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் திருப்திப்படுத்த வேண்டிய தேவை அந்த அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு வரும். அதனால் தான் எந்த ஒரு அரசியல் தலைவரும் தாங்கள் தேர்தலுக்கு முதல் சொன்ன விடயங்களை ஆட்சியில் அமர்ந்த பின்னர், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அதை நடைமுறைப்படுத்துவதில் சிரமப்படுகின்றார்கள். அவ்வாறான ஒரு சூழ்நிலைதான் தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் இருப்பதாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு எப்படி ஜனாதிபதி தீர்வெடுக்கப் போகின்றார் என்ற கேள்விதான் பலருக்கு இருக்கும் நிலையில் டில்வின் சில்வா அவர்கள் ஜேவிபியினுடைய ஒரு அடையாளமாக இருந்தார். அவரை பார்க்கும் போது எல்லாம் ஜேவிபியின் அந்த கொடுங்கோல் கொள்கைகள் தான் நினைவுக்கு வரும். அது தமிழர்களாக இருக்கட்டும், பெரும்பான்மையின மக்களாக இருக்கட்டும், அவ்வாறான ஒரு நினைவுபடுத்தல் என்பது இருக்கும். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அண்மையில் டில்வின் சில்வா அவர்கள் தான் ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தார். இதை பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருந்தார்கள். ஜேவிபியின் அந்த கடுங்கோல் தன்மை என்பது இல்லாமல் போகின்றது. இப்பொழுது ஒரு தளர்வு நிலையில் இருக்கும் மனநிலையை கொண்டவர்கள், அதாவது என்பிபி என்ற பெயரோடு வந்திருக்கும் இந்த ஆட்சி என்பது ஒரு அமைதியான இலங்கையை கொண்டு போவதற்கான முழு செயற்திட்டங்களையும் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான ஒரு பிம்பமாகத்தான் அவருடைய ஓய்வு அறிவிப்பையும் பார்த்தார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஜேவிபியினுடைய அந்த கொடுங்கோல் ஆட்சி இப்பொழுது இல்லை, அந்த கொள்கை எங்களிடம் இல்லை என்று ஜனாதிபதியின் உரையில் கூட சொல்லாமல் ஜனாதிபதி சொல்லி இருக்கின்றார். என்னவென்று சொல்லி சொன்னால், இங்கே இலங்கையில் அனைத்து இன மக்களும் அமைதியான முறையில் உரிமையோடு வாழ முடியும் என்று சொல்லியிருக்கின்றார். அதற்கேற்ற தன்னுடைய ஆட்சி இருக்கும் என்றும் சொல்லியிருந்தார். அதனால் அனைத்து இன மக்களும் இங்கே மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு ஊழல் இல்லாத நல்ல ஒரு ஆட்சி ஒன்று இப்பொழுது அமைந்திருக்கிறது இலங்கைக்கென்று. ஆனால் இப்பொழுது இலங்கைக்கு இருக்கும் பெரிய சவால் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த பொருளாதார பிரச்சனையிலிருந்து இலங்கையை மீட்டெடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா ஒரு பக்கம், சீனா ஒரு பக்கம், இந்தியா ஒரு பக்கம் இலங்கையை பந்தாடுவதற்கு காத்து கொண்டிருக்கின்றது, பந்தாடி கொண்டும் இருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வாறு சீனா வந்து இலங்கையை காப்பாற்றும், இந்தியா வந்து இலங்கையை காப்பாற்றும், இல்லை இல்லை அமெரிக்கா தான் இலங்கையை காப்பாற்றப் போகின்றது, இலங்கை இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் முடிவை எடுக்கப் போகின்றது என்பதையெல்லாம் பலர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அமெரிக்கா தன்னுடைய ஐஎம்எஃப்பின் கடன் உதவியை இலங்கைக்கு வழங்குவதும் கட்டுப்பாட்டுக்குள் இலங்கை அரசு உட்பட்டு நடப்பதாக கூறியிருக்கும் விடயமும் என்பது அமெரிக்கா இலங்கையில் செல்வாக்கை செலுத்துகிறது என்று பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும் பொழுது இப்பொழுது இருக்கும் அரசின் கொள்கைகளை கூட கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இலங்கைக்கென்றே ஒரு கொள்கை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. இலங்கைக்கு யார் பணம் கொடுக்கின்றார்களோ, இலங்கையை யார் காப்பாற்றுகின்றார்களோ, இலங்கையில் யார் செல்வாக்கை செலுத்துகின்றார்களோ அவர்களுடைய கொள்கைக்கு ஏற்ப நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இலங்கை அரசிற்கும் ஏற்படுகின்றது. அதனால் உலக பொருளாதாரத்திற்குள் இலங்கை சிக்குண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயம் அமைகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த ஒரு சிலருடைய இந்த ஜாதகத்தின் பலன் என்று சொல்லுவார்கள். ஒரு விடயம் ஒன்று நினைவுக்கு வருகிறது. என்னவென்று சொல்லி சொன்னால், நாங்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு இருக்கும் பொழுது விசாரணைக்கு வரும் அதிகாரிகளை பார்த்து ஏனைய கைதிகள் கேட்பார்கள், எப்பொழுது எங்களுடைய விசாரணை முடியும், எப்பொழுது எங்களை வெளியே விடுவீர்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு அதிகாரி சொல்லுவார், உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறது நீங்கள் சிறையில் இருக்க வேண்டும் என்று, அதை ஏன் நீங்கள் எங்களை குறை சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். அது நினைவுக்கு வருகின்றது. அதே போல இந்த இலங்கையின் ஜாதகத்தில் இருக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு இலங்கையினுடைய அமைவிடம் அமைந்திருக்கின்றது. எல்லா நாடுகளையும் செல்வாக்கு செலுத்தும், எல்லா நாடுகளின் கண்ணுக்குள்ளும் அகப்படும் அளவிற்கு இலங்கையின் அமைப்பு இருக்கின்றது உலகத்தில். அதாவது இந்து சமுத்திரத்தின் நித்திலமாக இலங்கை இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய நாட்டில் இல்லாத வளமே இல்லை, எங்களுடைய நாடு போல ஒரு நாடும் இல்லை. அதை நாங்கள் தான் சொர்க்கமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. எங்களுடைய கனவு தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று இப்பொழுது இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆரம்பித்தது ஏதோ பேசுவது ஏதோ என்பது போல தோன்றும் உங்களுக்கு, அவ்வாறு இல்லை. இப்பொழுது சொல்ல வந்த விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இவ்வாறு இலங்கையின் அமைவிடம் எல்லோருக்கும் தேவையான ஒரு இடமாக இருக்கின்றது. இவ்வாறு உலக பொருளாதாரம் இலங்கையில் செல்வாக்கை செலுத்தும் பொழுது இலங்கைக்கென்று தனிப்பட்ட அந்த கொள்கைகளையோ அல்லது இலங்கையை ஆட்சி செய்பவர்கள் தங்களுடைய கொள்கைகளையோ இங்கே கொண்டு செல்வதற்கு ஏற்ப சூழ்நிலை அமையாது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் டில்வின் சில்வா அவர்கள் அறிவித்திருக்கின்றார் என்று பரவிக்கொண்டிருக்கும் அந்த செய்தி பதிமூன்றே தேவையில்லை, மாகாண சபையை தேவையில்லை என்று சொல்லும் பொழுது அது இந்தியாவிற்கு எதிரான, இந்தியாவிற்கு முரணான ஒரு கோட்பாடாகவே பார்க்கப்படுகின்றது. அதனால் இந்தியாவின் ஆதிக்கம் என்பது இங்கே இலங்கையின் நிர்வாகங்களுக்குள்ளும் செல்வாக்கை செலுத்துவதனால் மாகாண சபை அதிகாரங்கள் இல்லை என்று சொல்லும் பொழுது அது இந்தியாவிற்கு எதிரான ஒரு முடிவாக அமையும். அது தவிர டில்வின் சில்வா இப்படி பதிமூன்றே இல்லை, மாகாண சபை அதிகாரமே இல்லை என்று சொல்லிவிட்டார் என்பதனால் தமிழ் மக்களுக்கு இது பாதகமாக அமையுமா, இது தமிழ் மக்களுக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துமா என்று பார்க்க போனால் அது இல்லை என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். என்று சொன்னால் இப்பொழுது தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைக்காக போராடும் பொழுதும் பதிமூன்றோ பதிமூன்று பிளஸோ கேட்கவில்லை, அது வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள், சமஷ்டி வேண்டாம், அவ்வாறான ஒரு சூழ்நிலையெல்லாம் கடந்த கால வரலாறுகளில் இருந்தது. இந்த நிலையில் பதிமூன்றே இல்லை, மாகாண சபையே இல்லை என்றவுடன் ஐயையோ தமிழ் மக்களுக்கு இப்பொழுது தனித்துவம் என்பது இல்லாமல் போக போகின்றது என்றுதான் பலருடைய கருத்துக்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கும் இந்த உலகமயமாக்கல், உலகத்தின் பொருளாதாரம் என்ற அந்த விடயத்திற்குள் பார்க்க போனால் இது சாதகமான ஒரு விடயமாகத்தான் அமைகிறது என்றுதான் பலரும் சொல்லுகின்றார்கள். பதிமூன்று என்று ஒரு மாகாண கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தால் எங்களுடைய உரிமை கட்டுப்படுத்தப்பட்டுவிடும், ஒரு வட்டத்திற்குள் நாங்கள் நின்று விடுவோம். இங்கே அவ்வாறான ஒரு கட்டுப்பாடு இல்லை. இங்கே அனைத்து இன மக்களும் உரிமையோடு வாழலாம், எல்லோரும் சரிசமமாக வாழலாம் என்று சொல்லும் பொழுது இலங்கை முழுவதையுமே நாங்கள் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பொருளாதாரத்தில் நாங்கள் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எமக்கு எதிராக ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது என்று சொல்லி சொன்னால் அந்த எதிரான முடிவினை எமக்கு சாதகமாக எப்படி மாற்றலாம் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பதை இந்த செய்தி சொல்கிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்க போகின்றது என்று. ஏன்னு சொல்லி சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பொறுப்பேற்று பாராளுமன்றத்திலும் தனி பெரும்பான்மை எடுத்த பின்னரும் இன்னும் ஒரு கல்லு கூட அசையவில்லை, ஒரு இஞ்சி கூட அசையவில்லை என்றுதான் பலர் சொல்கின்றார்கள். சிலருக்கு இடமாற்றங்கள், சிலருடைய பதவிகளில் மாற்றங்கள், சிலருக்கு பொறுப்புகள் என்று அவ்வாறான ஒரு விடயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர பெரிய அளவிலான எந்த ஒரு மாற்றங்களையும் காண முடியவில்லை. அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட செயற்பாடுகளில் மக்களை கவர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது உதாரணமாக ஜனாதிபதி காரில் இருந்து இறங்கும் பொழுது யாரும் கதவு திறந்து விடுவதில்லை. இப்பொழுது பிரதமர் கடை தொகுதிக்குள் தானே தன்னுடைய பொருட்களை சாதாரண ஒருவர் போல எடுக்கின்றார் என்ற புகைப்படங்கள் பதிவாகி வைரலாகி கொண்டிருக்கின்றது. அதே போல அதே போல மலைக்குள் வெள்ளத்தை பார்வையிட செல்லும் பொழுது தங்களுடைய குடையை தாங்களே பிடித்திருந்தார்கள். ஏற்கனவே இருந்த அரசியல் தலைவர்களுடைய காலத்தில் அவர்களுக்கு வேறு யாரோ குடை பிடித்ததையும் இப்பொழுது இருக்கும் அமைச்சர்கள் பிரதமர் கூட தன்னுடைய குடையை தானே பிடித்திருப்பதையும் கூட ஒரு பேசுபொருளாகவே எடுத்திருந்தார்கள். என்று சொல்லி சொன்னால் அவர்கள் எளிமையானவர்களாக சமூகத்தின் மத்தியில் பார்க்கப்படுகின்றார்கள். இதனால் மக்கள் மனங்களை கவர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான விடயங்களை செய்து மக்கள் மனங்களில் உளவியல் ரீதியாக விருப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் மக்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு ஒரு பாரிய அளவு மாற்றத்தினை இன்னும் இந்த அரசு வழங்கவில்லை, கொடுக்கவில்லை என்ற ஒரு பார்வை இருக்கின்றது. சரி, இப்பொழுதுதானே பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். தங்களுடைய வெற்றியின் இன்ப அதிர்ச்சியிலிருந்தே இன்னும் மீளவில்லை, என்ன செய்வதென்றே தெரியாமல் அந்த திகைத்து நிற்கும் ஒரு தருணமாகத்தான் கடந்த நாட்கள் இவ்வாறுதான் கடந்திருக்கின்றது. பார்க்கலாம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.